அடுத்த செய்தியும் இந்து முன்னணி குறித்து. ஆனால் இது தமிழகத்தை தாண்டி இன்னொரு இடத்துல நடந்தது. என்னென்னா, புதுச்சேரியில் ஏற்கனவே அந்த அரசாங்கம் வந்து இந்த சிலை வைப்பது தொடர்பாக ஒரு ஆர்டர்லாம் போட்டிருக்காங்க. அங்கங்கே இஷ்டத்துக்கெல்லாம் தலைவர்கள் சிலை வைக்கக்கூடாது. ஆனால் இந்த தடையெல்லாம் மீறி சட்டவிரோதமாக லெனின் சிலையை கம்யூனிஸ்ட் கட்சிகள் இது பண்ணாங்க. அது இந்துக்களுடைய பகுதி, அதுவும் சட்டவிரோதமாக வச்சுருக்காங்கன்னு இந்து முன்னணி அங்கே பெரிய அளவு போராட்டம் நடத்தியிருக்காங்க. இரண்டு பேருக்குள்ளார ரசாபாசம் வர்றது மாதிரி இருந்து போலீஸ்காரர்கள் வந்து அதை தடுத்திருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட்காரர்களுடைய இந்த செய்கையை எப்படி பார்க்குறீங்க
சார்? லெனினுக்கும் பாண்டிச்சேரிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? லெனினுக்கும் தமிழகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? லெனினுக்கும் பாரத நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க ஒரு பாரோடு தேரி ஏதோ ஒண்ணு வச்சிருக்கிறீங்க. கம்யூனிசம் என்பது இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு தத்துவம்னு தான் நான் அதை பார்க்கிறேன். மார்க்ஸுக்கு இந்தியாவை பத்தி எந்த அறிவும் இல்லை என்பதை நாம் மீண்டும் மீண்டும் பேசியிருக்கிறோம். அதாவது எவாஞ்சலிக்கல் கிறிஸ்டியன்ஸ் என்ன சொல்லுகிறாரோ அதை வைத்துத்தான் மார்க்ஸ் இந்தியாவையே புரிந்து கொண்டாருங்கிறதான் நாம சொல்றோம்.
இங்கே வராமலே ஒரு
வராமலேயே புரிந்து கொண்டார். அவங்க தாட்ஸ் அதுலேருந்து தான் எவால்வ் ஆகுது. அதை பிடித்து கொண்டுதான் நம்ம ஒரு கம்யூனிஸ்ட் தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ கம்யூனிசம் முதல்ல எங்க இருக்கு? மொத்தத்துல இருக்கிறது அஞ்சு சீட்டு, அஞ்சு சீட்டுல நாலு சீட்டு தமிழ்நாட்டுல திமுக போட்ட மானியம், ஒரு சீட்டு கேரளால வந்திருக்கு. இப்ப அஞ்சு இருக்குமா இருக்காதா அடுத்த தேர்தல்ங்கிறது நமக்கு தெரியாது. சு வெங்கடேசன் ரொம்பவே அதுக்காக பிரயத்தனம் பட்டுட்டு இருக்கிறார். அது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம், இப்போ பூத்து யார் யாருக்கு எத்தனை பிஎல்ஓங்கிறது எலெக்ஷன் கமிஷன் இந்த எஸ்ஐஆர்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு மேல இருக்கிறது. அறுபதாயிரம் அறுபத்தி மூணாயிரம் அறுபத்தி நாலாயிரம் அதிமுக திமுகக்கு இருக்கிறது. நாம் சொல்லுகிறோம் எங்களுக்கு ஐம்பத்தி நாலு மட்டுமில்ல அறுபதாயிரத்தி முந்நூறுக்கு வரைக்கும் நாங்கள் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் அப்டேட் ஆகிவிடும் என்று நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். கம்யூனிசத்துக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நேஷனல் பார்ட்டிக்கு ஆயிரத்தி இரநூறும், ரிஜனல் பார்ட்டி சிபிஐ அதுக்கு ஆயிரத்தி இரநூறு பிஎல்ஏ தான் இருக்கிறாங்க. நான் என்ன கேட்டிருக்கேன், இந்த இவ்வளவு நம்பர் இருக்கிற பிஎல்ஏக்கு நீங்க ஏன் ஆறு ஆறு சீட்டு கொடுக்கணும்னு தான் திமுகவை பார்த்து கேட்குறேன். நீங்க ஏன் கொடுக்குறீங்க? ஏன் ரெண்டு ரெண்டு பார்லிமெண்ட் சீட்டு கொடுக்குறீங்க? கொடுக்காதீங்கிறேன் நான். இல்லை, அந்த கட்சியே இல்லை. இங்க இல்லாதவர்கள் தான் புதுச்சேரியிலையும் இல்லை. புதுச்சேரியில எந்த கம்யூனிஸ்ட் இருக்கிறான்? ஒருத்தரும் கிடையாது. அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல தாங்கள் கலகம் விளைவிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு தான் அவர்கள் இதை செய்து கொண்டிருக்காங்க. அவங்க பின்னால இருந்து யார் இதெல்லாம் நோண்டுறாங்கன்னு தெரியல. ஆகையினால இது வேண்டாத கலவரம். ரெண்டாவது, சட்டத்தை மதிக்கணும். அங்க வந்து எந்த அரசியல் தலைவர்களுக்கும் சிலை இல்லை என்று முடிவு செய்த பிறகு இவங்க ஏன் சட்டத்தை மீறுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கம்யூனிஸ்டுகள் என்றால் நாங்கள் சட்டத்தை மதிக்க மாட்டோம், ஜிகாத்திகள் என்றால் நாங்கள் சட்டத்தை மதிக்க மாட்டோம். இவங்க சட்டத்தை மதிக்காதவங்க நம்மளை பத்தி அரசாங்கமே சட்டத்தை மதிக்கிறது இல்லையே, இப்போ தீர்ப்பை மதிக்கிறது இல்லையே. இது வந்து ஒரு மோசமான முன் உதாரணம். இவங்களை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுமோ அப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் பாண்டிச்சேரி அரசாங்கம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.